போகிறோம்னா நம்ம தோட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கோம் மக்களே. நம்ம தோட்டத்துக்கு தான் இங்கேருந்து அங்கே போகணும். அந்த ஒரு அங்கே தெரியுது பாருங்கள், ஒரு பிளாக் மாதிரி வீடு, அங்கே போகணுங்க. நம்ம சிம்பா சிம்பா நம்ம சிம்பாவும் நம்மளும் போய்கிட்டு இருக்கோம். தோட்டத்துக்கு போகணுங்க, அங்கே போகணும். சிம்பா இங்கே வாடா சிம்பா சிம்பா இந்த ஒரு சிம்பா போகிறேன் பாருங்க. நம்ம சிம்பா நம்ம நம்ம சிம்பா வந்து நம்ம தோட்டத்துக்கு போனாவே நம்ம சிம்பா வந்துடும், நம்ம கூடவே வந்துடுவேன் சிம்பா. ஏய் சிம்பா சிம்பா வாடா சிம்பா வாடா. இங்கே பாருங்க, குளத்துல பாருங்க. இந்த குளத்துல மீனே இந்த வருஷம் பிடிக்கவே இல்லை யாருமே. எல்லாமே குளத்துல இருக்கிற தண்ணி ஃபுல்லாக வற்றி எல்லாமே வற்ற ஆரம்பிச்சிச்சு. எல்லாமே கொக்கு குருவி எல்லாமே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த குளத்துல உள்ள மீன் எல்லாமே கொக்கு குருவி பிடிச்சிருச்சு இந்த குளத்துல உள்ள மீன் எல்லாம். சிம்பா நில்றா, சிம்பா நில்லு, சிம்பா சிம்பா ஏய் சிம்பா சிம்பா நில்லு சிம்பா. இதுதான் நம்ம ஊர். எப்படி இருக்கு பாருங்க. சிம்பா நில்றான்னா சிம்பா நிற்கவே மாட்டேன், அவன் பாட்டுக்கே தான் போய்கிட்டு இருப்பேன். நம்ம என்ன கூப்பிட்றோம், நம்ம என்ன நீ என்ன கூப்பிட்ற நான் என்ன கேட்குறேன், அந்த கதையில தான் போவேன். சிம்பா டேய் சிம்பா சிம்பா சிக்கு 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 சிக்கு. இந்த ஒரு அங்கே பாருங்க, அந்த ஒரு அங்கே ஆள் காட்டி நிற்கிது பாருங்க. சிம்பா ஒரு தோட்டத்துக்கு அங்கே போங்க. தோட்டத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே இருங்க இடத்த.
சிம்பா சிம்பா, டேய் சிம்பா நில்லு. பாருங்க அங்கே போயிட்டாங்க சிம்பா. ஒரு அங்கே போயிட்டான், முள்ளுக்கு அங்கிட்டு போயிட்டான். டேய் சிம்பா நில்றா, டேய் நில்லு, வா போகலாம், வீட்டுக்கு போகலாம் வா. டேய் சிம்பா பாருங்க அங்கே போயிட்டு இருக்கேன், அவன் பாட்டிக்க போகிறேன், கூப்பிட கூப்பிட போகிறேன் பாருங்க. சிம்பா ஏய் சிம்பா, அப்புறம் வீட்டுக்கு தான் வரணும் பார்த்து வா. இங்கே மழை பெஞ்சு தண்ணி இல்லாமல் பாருங்க. டேய் சிம்பா, டேய் சிம்பா, சிம்பா சிம்பா. இங்கே தோட்டத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். ஒரு நூறு மீட்ரு தூரம் தான் இருக்குது. இந்த பக்கத்தில் போயிடலாம். சிம்பா அங்கே போயிட்டான் பாருங்க. சிம்பா அந்த போகிறானா, ஒரு போயிட்டுருக்கேன். சிம்பா வருவான்னு பார்த்தா அவன் பாட்டி அங்கே போயிட்டுருக்கான் பாருங்க. நம்ம கூப்பிடதான் அப்படியே திரும்பவே மாட்டேறான். நம்ம ஊர் இப்படி தான். நம்ம ஊர் பார்க்க நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும் நம்ம ஊர் கிராமம்ல. சிம்பா ஏய் சிம்பா இங்க வா, வாடா இங்கே. இங்கே இருக்க பணம் எல்லாமே பணம் வித ஃபுல்லாக வெயிலில் விழுந்துச்சு, முளைக்க வச்சு எல்லாமே ஃபுல்லாக எடுத்துகிட்டு போனால் கூட முளைக்க வைக்கலாம். இங்கே தான் விழுந்து கிடக்கு. தென்னை மரத்துக்கு வந்தாச்சுங்க. தென்னம்பிள்ளை எல்லாம் பாத்தி கட்டி தண்ணி பாய்ச்சதுக்காண்டி போட்டிருக்காங்க.
ஒரு பாத்திக்கு மூணு கன்று. நல்லா இருக்கா தென்னம்பிள்ளை பூரா? இருங்க, மேலே அங்கே ஒரு பனை மரத்தில் நொங்கு காய்ச்சி அப்படியே விழுந்துங்க பாருங்க, எப்படி கிடக்கும் பாருங்க. கீழே ஃபுல்லாக கீழே ஃபுல்லாக பனை மரம் நிறையா கிடக்கு. சிம்பா, இங்கெல்லாம் வந்து நான் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க. சின்ன பிள்ளை வந்தது இவ்வளோ தூரத்துக்கு. அப்புறம் அங்கே ஃபுல்லாக தென்னை மரம் ஃபுல்லாக பெருசாகிடுச்சு. இங்கே புளியம் புளியங்காய் பிஞ்சாக இருக்குது எல்லாமே. சூப்பராக இருக்குது. யாருங்க புளியங்காய் இதெல்லாம் யாராவது இப்போ ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்ருப்பீங்க. ஏன் சீசன் டைம் எல்லாமே முளைக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. ஏன் சின்ன பிள்ளையில இதெல்லாம் சாப்பிட்டது. புளிப்பு ஓவர். அங்கே காட்டுமாங்க, அது ஃபுல்லாமே அடுப்பில் தோட்டம். சிம்பா வாடா, எங்கடா போனோம்? இங்கே வா, இங்கே வா சிம்பா, வா, நான் வீட்டுக்கு போகிறேன் வா. டேய் சிம்பா, நான் வீட்டுக்கு போகிறேன்டா. சிம்பா டேய் வா, நான் வீட்டுக்கு போகிறேன் வா. இங்கே பாருங்க, எல்லாமே பனை விதை. எவ்வளோ விதைகள் கிடக்கு பாருங்க. ஃபுல்லாக முளைக்க வச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே முளைக்க ஆரம்பிச்சிடும். எவ்வளோ விதை கிடக்குன்னு பாருங்க. இது ஃபுல்லாக கொண்டு போய் முளைக்க போட்டோம்னா எல்லாமே முளைச்சிரும். இந்த ஈச்சாம் ஈச்சாம் மரம்.
அது அது பாரு மொங்கு எல்லாமே பணம் பழுத்துருச்சு எல்லாமே. பாருங்க பனை விதை. சிம்பா எங்கே போன? சிம்பா எங்கே போன? வாடா இங்கே வாடா, வாடா சிம்பா. ஏய் நான் ஓடியே போயிட்டேன். வா சிம்பா வாடா, இங்கே வா இங்கே வா சிம்பா. டேய் சிம்பா. சரிங்க, இருட்டாகிட்டே இருக்குது. நம்ம கிளம்பலாம், வீட்டுக்கு கிளம்பலாம். அந்த ஊருங்க அங்கே போகணுங்க வீடு. அந்த தோப்பு தெரியுதா? அங்கே போகணும் வீட்டுக்கு. கிளம்புவோம். மணி வேறு ஆறு மணி ஆயிடுச்சு. டைம் எத்தனை? ஆறு மணி ஆயிடுச்சு. நம்ம கிளம்பணுன்னா கரெக்டாக இருக்கும். நடந்தோம்னா ஆறரைக்கெலாம் அங்கே போயிடலாம். ம் பாருங்க, இதாங்க நம்ம ஊர். இங்கே ஃபுல்லாமே தென்னை மரம் தான். இந்த சைடு ஃபுல்லாமே அதிகமாக தென்னை மரம் தான். சிம்பா வாடா, வாடா சிம்பா வாடா. ஏய் சிம்பா, ஏய் சிம்பா, ஏய் வாடா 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 சிம்பா. ஏய் சிம்பா வா, சிம்பா இங்கே வா, வாடா சிம்பா வா. ஏய் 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 சிம்பா, ஏன்டா சிம்பா சிம்பா, ஏய் சிம்பா இங்கே வர ரவுண்ட் அடிக்குதுடா. சிம்பா சிம்பா என்னடா சிம்பா, என்ன என்ன பார்க்குற? என்னடா உள்ள இவ்வளோ ஆழம் தோண்டிட்டியான்? டேய் என்னடா? டேய் சிம்பா என்ன, வா போகலாம், வா வீட்டுக்கு போகலாம் வா. வரியா என்ன? என்னடா பார்க்குற? என்னடா அதுக்குள்ள என்னடா இருக்கு? என்னடா இருக்கு உள்ள? என்ன இருக்குல்ல? டேய் சிம்பா சேட்டை ஓவர் பண்ணுற நீ, சும்மா தேவையில்லாமல் தோண்ட மாட்டியடா. அது என்னடா இருக்கு சிம்பா? டேய் சிம்பா, சரி வா வீட்டுக்கு போகலாம் வா. நல்லா விளாட்றடா. தோண்டி இதுக்கு தான் தோண்டுனியா? விளாடத்தான் தோண்டுனியா? பாரு அவன் பாட்டியை தோண்டி விளாண்டுக்கிட்டு இருக்கான். இவ்வளோ வளர்த்து தோண்டிட்டியாடா டேய் சிம்பா. சிம்பா வர்றியா போவா? என்னடா சிம்பா? டேய் சிம்பா வர்றியா போவா? சிம்பா சிம்பா போவா? வீட்டுக்கு போவாடா. சரி வா போகலாம், எந்திரி வா, திட்டமாட்டி வா வா திட்டமாட்டி எந்திரிச்சு வா போவோம், வீட்டுக்கு போகலாம் வா. சரி வா வா. சரி வா, திட்டமாட்டேன்டா வாடா. டேய் நான் போட்டா சிம்பா, நான் போகிறேன்டா. டேய் தம்பி இங்கே வாரு. சரி வா. சரி நான் போகிறேன் போ. நான் போகிறேன்டா, நான் போகிறேன் போ. நான் போகிறேன், நீ இரு, நான் போகிறேன், இங்கே வீட்டுக்கு போகிறேன். வர்றியா என்ன சிம்பா? டேய் வாடான்னா என்னடா கோச்சுக்கிட்டியா? வா போகலாம், வீட்டுக்கு போகலாம் வா வா. என்ன இருக்குள்ள? என்னடா இருக்குள்ள? என்னடா இருக்கு? என்னடா இருக்குள்ள? ஏய் என்னடா இருக்குள்ள சிம்பா? என்னடா இருக்கு? என்ன இருக்குன்னு கேட்டேன். வா போகலாம், எந்திரி வா போகலாம், வா போகலாம் வா. அதுக்குள்ளே என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. நீ விளாடுறதுக்கு நல்லா விளாடுறடா சிம்பா. சரி வா, நான் கிளம்புறேன் வா. ஏய் சரி நான் போகிறேன் போ. நான் போட்டா நான் வீட்டுக்கு போகிறேன். ஏய் நான் போகிறேன் சிம்பா, நான் வீட்டுக்கு போகிறேன், நான் வீட்டுக்கு போகிறேன், வீட்டுக்கு போகிறேன், வீட்டுக்கு போ. என்ன என்னடா நல்லா விளாட்டு. சரி வா போகலாம், வா போகலாம் சிம்பா வா. டேய் வாடா போகலாம். சரி வா சிம்பா. சரி வா வா வா, நான் கிளம்புறேன் வா. டேய் நான் போகிறேன், வீட்டுக்கு போகிறேன், டயம் ஆச்சு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், வரேன்னா வா. சரி வா நான் போகிறேன் போ. ஒரு கூப்பிட்டா வரமாட்டாராக்கு, நாங்கள் கூப்பிட்டாதான் வருவாங்க, போனதான் வருவார் அவரு. டேய் நில்றா சிம்பா. சரி நில்லு போகலாம், நில்லு போகலாம், நில்லு போகலாம்.